ஸ்கேம் கோவாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் தான். லேடிஸ் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசை ஃபுல்லாக அனுப்ப சொல்லுவானுங்க ஸ்கேன் பண்ணி, இது நடக்கும். செகண்டு செல்லை பிடுங்கிடுவான். மூணாவது நீங்கள் வச்சுக்கிற பர்ஸை பிடுங்கிடுவான், ஜட்டியோடு அனுப்பி விடுவான். போயிட்டு வித்தவுட்டில் தான் ட்ரெயின் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிடுறாங்க, ஆசையாக தான் இருக்கும். பட்டு அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க.
கோவா போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கா? கோவாவில் போயிட்டு ஜல்சா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் கோவா கைடு தான் பார்க்க போறீங்க. நம்ம கோவாக்கு இங்கேருந்து எப்படி டிராவல் பண்ணுறது, பஸ்ஸில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில் அங்கே போயிட்டு ஸ்டே எப்படி பண்ணுறது, எந்த மாதிரியான வெப்சைட்டில் வந்து புக் பண்ணுறது, ஃபுட்டெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணி சாப்பிட்றது, bike rent, car rent, so இதெல்லாம் வந்து நம்ம எப்படி லோ பட்ஜெட்டில் எடுக்கிறது, ஒவ்வொரு டேவும் வந்து நம்ம எங்கெங்கே போகலாம், என்னென்ன Beach பார்க்கலாம், என்னென்ன கெசினோக்கு போகலாம், என்னென்ன Cruise செலக்ட் பண்ணி பார்க்கலாம், Water ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்கும்னா, ரஷ்யன்ஸ்லாம் அதிகமாக இருக்கிற பீச்சஸ்லாம் என்ன, ஸோ அவங்கக்கிட்ட நம்ம என்னெல்லாம் பேச போகிறோம் அப்படின்றத பற்றி தான் ஒரு கம்ப்ளீட் கைடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கோவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாகவே போயிடலாம். ஸோ நான் அந்தளவுக்கு வந்து டீட்டெயிலாக vlog பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவாவுக்கு வந்து ட்ராவல் ஃபஸ்ட்டு லோ பட்ஜெட்லேருந்தே ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து 1 மந்த் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். பெங்களூரில் S1 ஜங்ஷனில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வெட்னஸ்டே ஒரு 3:30 அப்படி வந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினை நீங்கள் வந்து 1 மந்த் முன்னாடியே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே 3:30க்கு எடுப்பாங்க. ஸோ வந்து அங்கே வாஸ்கோட காமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அந்த மாதிரி போயிடும். அதே மாதிரி ரிட்டனும் பார்த்து ட்ரெயினில் புக் பண்ணிக்கோங்க. அது 500 ரூபாய் ஆகும். அப் அண்ட் டவுன் வந்து 1000 அந்த மாதிரி வரும். ட்ரெயினில் வந்து ட்ராவல் வந்து சீப்பாக முடிஞ்சிடும். சப்போஸ் வந்து சடன் பிளான் எனக்கு வந்து தக்கல்ல போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா தக்கல்ல கிடச்சிட்டா பிரச்சனை கிடையாது. ஸோ ஆப்ஷன் பியாக வந்து நம்ம வந்து பஸ்ஸை வச்சுக்கலாம். அதாவது பெங்களூர்லேருந்து அப்படியே ரொம்பலாம் கிடையாது, ஒரு நம்ம தூங்கி எந்திக்கிற டைம் தான். 12 ஹவர்ஸ் செமி ஸ்லீப்பர்னால் ஒரு 400 ரூபாய் அந்த மாதிரி வரும். இதே இது ஸ்லீப்பர் அப்படின்னா 1000க்கு மேலே வரும். கொஞ்சம் நம்ம மேலே இருக்கிற மாதிரி புக் பண்ணிக்கிட்டோம்னா 1000க்குள்ளே கம்மியாக வரும். ஸோ அதை வந்து ஆப்ஷன் பியாக வச்சுக்கோங்க. அதாவது ட்ரெயின் கிடைக்கல அப்படின்னா. இப்போ நாங்களாம் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தக்கல்ல போடுற மாதிரி தான் இருந்தது. ஸோ கிடைக்கல, அதனால வேறு வழி இல்லாமல் பஸ்லேயே போனோம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் பெங்களூர்லேருந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃப்ளைட்டும். ஃப்ளைட் வந்து பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 அந்த ரேஞ்சில் இருக்கும். இதே சென்னை அப்படின்னா ஒரு 4000 அந்த மாதிரி இருக்கும். ஃப்ளைட்டில் போகிறோமோ இல்லையோ, ஃப்ளைட்டில் இருக்கிற அந்த ஒரு பேசிக் நாலேஜை வந்து தெரிஞ்சுப்போம். ஸ்கை ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து இந்தியா, அதாவது ஃப்ரம் வந்து இந்தியா அப்படின்னு கொடுத்துட்டு டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று டைப் பண்ணிங்கன்னா கீழே வந்து எக்ஸ்ப்ளோர் எவ்ரிவேர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சைடில் ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ அதை செலக்ட் பண்ணிங்கன்னா, அதாவது இந்தியாவில் இருந்து எந்தெந்த ஃப்ளைட்டு, எந்தெந்த கண்ட்ரி, எந்தெந்த அதாவது டொமஸ்டிக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு தாய்லாண்டு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயே கீழே வந்தீங்கன்னா இருக்கும் தாய்லாண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது நம்ம தாய்லாண்டு போகிறதுக்கு இந்தியாவில் எந்தெந்த ஏர்போர்ட்லேருந்து போனால் சீப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருப்பான். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, எந்த ஃப்ளைட்டில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான். இப்போ நான் வந்து தாய்லாண்டு போகிறேன் அப்படின்னா நான் வந்து கொச்சியிலேருந்து போவேன். ஸோ அங்கேருந்து தான் எனக்கு வந்து ஃப்ளைட் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. ஸோ அது எல்லாமே தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இதான் ஒரு பேசிக்கான நாலேஜ் ஃப்ளைட்டுக்கு. கோவாவுக்கு போகிறோம் அப்படின்னா சென்னை, பெங்களூர், பெங்களூர்லேருந்து கொஞ்சம் 1000 கம்மியாக வரும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இவ்வளோ தான் ட்ராவல் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அங்கே போயிட்டு வந்து ரெசார்ட் எப்படி புக் பண்ணுறது, எந்த ஆப்பில் புக் பண்ணுறது, நீங்கள் எந்த கண்ட்ரி போனாலும் Booking.comல புக் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே சூப்பராக கிடைக்கும். அதில் இருக்கிறத, அதாவது நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதில் ஒரு டேக்ஸுன்னு ஒரு 500 700 இருக்கும். ஸோ அதை மட்டும் தான் ஆட் பண்ணுவாங்க. மற்ற இடத்துல எப்படின்னு தெரில. இப்போ ஓயோலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. நாங்கள் ரெண்டு அதெல்லாம் புக் பண்ணிட்டு போய் அது சரிப்பட்டு வரல. ஓயோ வேணாம், Booking.com தான் ஒரு பெஸ்ட்டான இது ஸ்டேக்கு. ட்ரெயினில் போகிறீங்கன்னா வாஸ்கோட கம்மாவுக்கு போவீங்க. ஸோ அங்கேருந்து பனஜி வந்துருங்க. சட்டர் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், கடம்பா சட்டல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸில் இருந்து பனஜி வந்துருங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டோலியம், கேலங்கட், பாகா, ஸோ இந்த 3 இடத்துல இந்த 3 பீச்சு, ஸோ இதை சுற்றி இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஒரு ரெசார்ட் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பிளேஸை விசிட் பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கேலங்கட், பாகா, கண்டோலியம். நாங்கள் வந்து கண்டோலியத்தில் எடுத்தோம். ஸோ நீங்கள் Booking.comல வந்து அந்த பாகா பீச்னா பாகா பீச்சுன்னு போட்டிங்கன்னா ஸோ அதுக்கு கிட்ட இருக்கிற ரெசார்ட்லாம் வரும். சீப் அண்ட் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்பிளாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கோல்டன் ரைஸ் செரினிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட்டு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 4 டே இருந்தோம். 3 நைட்ஸு 4 டே. எங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து 2000 வந்தது. அது வந்து ரொம்ப கம்மியானது தான். ஆனால் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து ரொம்பவே இருக்கும். நீங்கள் நம்ம கோவா விளாக்ஸ்லாம் பார்க்கணுன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போயிட்டு அந்த விளாக்ஸ்லாம் பாருங்கள். ஸோ அதில் டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ இதான் இப்போ ஸ்டே வந்து இதான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Food. கோவாவில் போயிட்டு நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்டு போனாலும் சரி, Food வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஹெவியாக இருக்கும். ஸோ அதை எப்படி ப்ரோ இது பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்விக்கியில் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு ஆஃபர் இருக்கும். ஸோ அதை அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். மினிமம் 100 வரும் ஸ்விக்கி சொமேட்டோவில். நீங்கள் அங்கே சாப்பிட்றதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். காலையிலைக்கும் சரி நைட்டுக்கும் சரி. மதியம் மட்டும் வெளியே அங்கே லோக்கலில் இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா மினிமம் ஒரு 200 ரூபா 150 ரூபாயில் நீங்கள் ஏதோ வெஜ்ஜு தாலியோ ஃபிஷ் தாலியோ ஏதோ சம்திங் பிரியாணி கூட நல்லா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஏதாவது நான் இருக்கும் தெரியுமா, அந்த ரொட்டி, ஸோ அதை ஆர்டர் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு சம்திங் கிரேவி வாங்கி ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஓரளவுக்கு இப்போ நீங்கள் 4 டேஸ் அங்கே கோவாவில் ஸ்டே பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. 600 ரூபா 2000 அந்த ரேஞ்சில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ரெண்ட்டு. ஸ்கூட்டி ரெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா சொல்லுவாங்க, 500 ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அங்கே போயிட்டு எங்கே இறங்குறீங்களோ, அதாவது நீங்கள் வாஸ்கோவில் இறங்குனீங்கன்னா வாஸ்கோலே எடுத்துருங்க ஸ்கூட்டியை. ஸோ அதான் நல்லது. அதை மாதிரி பனஜியில் பஸ்லேருந்து வரீங்கன்னா பனஜி பஞ்சிம் 2 பேர் இருக்கும். பனஜி பஞ்சிம், அங்கே வந்து பஞ்சி பஞ்சின்னு கேட்டால் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே வந்துட்டு இறங்குறீங்கன்னா அங்கே எடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஒரு சேஃப். நீங்கள் எங்கே இறங்குறீங்களோ அங்கே எடுத்துக்கோங்க ஸ்கூட்டி ரெண்ட்டு. நல்ல ஸ்கூட்டி, அதாவது முதலே வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ 400 ரூபாய்க்கு இந்த கம்பெனி இருக்குன்னு சொல்லுவான், ஆனால் நல்லா கொஞ்சம் டேமேஜ் ஆனதை கொடுத்து விட்ருவான். ஸோ அது எப்படின்ட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 400 ரூபாயில் எடுத்துக்கோங்க. ஒரு 4 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூபா அப்படி வரும். ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ 2 பேர் ஷேர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 800 ரூபா 800 ரூபா வரும் 4 டேஸுக்கு. பெட்ரோல் சார்ஜ் வந்து அது தனியாக நல்லா பார்த்தா ஒரு 4 டேஸுக்கு ஒரு 1000 வரும், அவ்வளோதான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 500 ரூபா. நான் மொத்தமாக பட்ஜெட் எவ்வளோன்னு கடைசியாக நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா இப்போ 1600 ரூபா வருதா ஒரு ஸ்கூட்டிக்கு, அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2000 சேர்த்து தான் வாங்கிப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஸ்கூட்டியை கொடுக்குறப்ப ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை நமக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஸ்கூட்டி ரெண்ட்டு. சப்போஸ் வந்து உங்களுக்கு கார் தேவைப்படுது, கார் ஓட்ட தெரியும் அப்படின்னா அது வந்து 2000. கார்லாம் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு 5 பேர்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்ட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு அமௌண்ட் வருதுன்னா ஃபியூல் எல்லாமே, அதாவது இந்த 5 ஸ்கூட்டி 3 ஸ்கூட்டியாக எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி மொத்தமாக கார் எடுத்துக்கிறது நல்லது, ஓட்ட தெரியும் அப்படின்னா. முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பைக்கில் போனாலும் சரி காரில் போனாலும் சரி மெதுவாக போங்க, ஓவர்டேக்லாம் பண்ணி போகாதீங்க. அங்கே நிறைய இப்போ உங்களுக்கு தெரியும் அந்த ஹைவேஸ்லலாம் அந்த ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு வந்து ஒரு இது மாதிரி வச்சுருக்கான். ஸோ அதை பார்த்து ஃபைன் போட்டுறாங்க. எங்களுக்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணதுக்கே, அதாவது ஸ்கூட்டியில் ஓவர்டேக் பண்ணதுக்கே ஃபைன் போட்டு விட்டாங்க. இன்னொன்று ஹெல்மெட் போடாததுக்கும் ஃபைன் போட்டு விட்டாங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு தேவையில்லாமல் காசை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் அங்கே இருக்கிற அந்த
ஸ்கூட்டி ரெண்ட்டு ட்ராவல் வந்து நம்ம ட்ராவல், ஃபுட்டு, ஸ்டே, ரெண்ட்டு இதெல்லாம் பற்றி பேசியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே இப்போ ஒரு 4 டே ட்ரிப்பு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா என்னென்ன பிளேஸை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டே நீங்கள் வந்து அது மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ரூம் புக் பண்ணுறீங்க தெரியுமா, அதாவது காலையில் இன்னையிலேருந்து இப்போ இன்றைக்கி வெட்னஸ்டேன்னு வச்சுக்கோங்க. வெட்னஸ்டே புக் பண்ணுறீங்க, ஒரு 4 டேஸ்னால் Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday, 5 days வருது. வெட்னஸ்டேனா தேர்ஸ்டேனா ஒரு 4 டே வரும். தேர்ஸ்டே புக் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு 4 டே. அதாவது நீங்கள் மண்டே மார்னிங் வரைய புக் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போனா தான் உங்களுக்கு அந்த 4 டே கணக்காகும். அப்போ நீங்கள் வந்து தேர்ஸ்டே வந்து காலையில் ஒரு 12 மணி அப்படி போகிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் சண்டே மட்டும் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை சண்டே 11, 12க்கு வந்து வெளியே அனுப்பிச்சிருவான். ஸோ அதனால் நீங்கள் மண்டே மார்னிங் வரைக்கும் புக் பண்ணணும். ஸோ அதை மெயினாக பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம என்னென்ன பிளேஸை வந்து விசிட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் ஒரு 12 மணிக்கு அங்கே வர்றீங்கன்னா நல்ல ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கிற ரெசார்ட்டாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போனா தான் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிற ஃபோர்ட்டு, அகோடா ஃபோர்ட்டு, அப்புறம் இன்னும் ஏதாவது சம்திங் இருக்கும், பிடிச்சா அது போங்க. அப்படி இல்லைன்னா கிட்ட இருக்கிற பீச்சு நீங்கள் எடுத்திருப்பீங்கல்ல, கேலங்கட், பாகா, கண்டோலியம். ஸோ கிட்ட இருக்கிற பீச்சு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு ஜஸ்ட்டு சும்மா அப்படியே வால்க்கு மாதிரி போயிட்டு அந்த ஸ்லீப்பிங் பெட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ ஃப்ரீ தான். ஸோ அதில் போயிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏதோ சம்திங் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணுங்கள். சும்மா போயிட்டு பார்க்க வேணாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அது சன்ரைஸு, சன்செட்டு, ஸோ இது ரெண்டு பார்க்குறப்ப ஒரு பீச்சை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு டே இதிலே போயிடும், ஓகேவா. செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ரூமில் இருக்கிறன்னா இருங்க. ஏன்னா கோவான்றது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் வெளியே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதான் ஈவினிங் மேலே, ஈவினிங் ஒரு 5க்கு மேலே பீச்சுக்கு போனீங்கன்னா அதுக்கடுத்து நல்லா வைப்பு, டிஜே எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா நிறைய பேர் இருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் பகலில் வந்து கொஞ்சம் போர் அடிக்கும். ஸோ அதனால் செகண்ட் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ், நாங்கள் வந்து அர்வலம் வாட்டர் ஃபால்ஸ் போனோம். பட் அங்கே தண்ணி வரல. நீங்கள் போகிறீங்கன்னா அர்வலம் போகாதீங்க, தூர்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் போங்க. பட் வாட்டர் ஃபால்ஸ்லாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ட்ரெக் பண்ணி போகணும், தூர்சாகர் ட்ரெக் பண்ணி போகணும். வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிரும். ஸோ அது எப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் பிடிக்கும் அப்படின்னா தூர்சாகர் போங்க கண்டிப்பாக. ஆனால் ஒன் டே அதிலே போயிடும். செகண்ட் டே நான் ஈவினிங் மேலே வேணால் நீங்கள் ஒரு பீச்சை இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டே பாகா பார்க்குறீங்கன்னா செகண்ட் டே வந்து கேலங்கட் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் டேவும் இந்த மாதிரி போயிடும். தேர்டு டே வந்து பார்த்தீங்கன்னா Water ஆக்டிவிட்டீஸுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது பீச்லேயே நடக்கும். இப்போ பாகா பீச்சு, கேலங்கட் பீச்லாம் போனீங்கன்னா அந்த Water ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். அங்கே காம்பவுண்ட் சொல்லுவாங்க, காம்பவுண்ட்லாம் இது பண்ணாதீங்க, ஓகேவா. அங்கே போயிட்டு முக்கியமானது பேராசைலிங் பண்ணுங்கள். பேராசைலிங் அப்புறம் வந்து ஜெட்ஸ்கி போட்டுன்னு அந்த ஸ்பீடு போட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது ட்ரை பண்ணுங்கள். அது ரெண்டு தான் நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த பனானா பம்பர் அது எல்லாமே வேஸ்ட்டு தான். இன்னொன்று முக்கியமாக எல்லா கடைகள்லேயும் சரி எல்லா ரெசார்ட்லேயும் சரி அந்த ஒரு ஸ்கூபா காம்போன்னு சொல்லிட்டு ஒரு கிராண்ட் ஐலாண்டை வச்சுருப்பாங்க. ப்ரைஸ் போட்டிருப்பாங்க, 2000 ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. ஒருத்தன் 1200 ரூபா சொல்லுவான், 1500 ரூபா சொல்லுவான், 1800 ரூபா சொல்லுவான். ஸோ அதனால் அதெல்லாம் வேஸ்ட்டு. அது ஸ்கூபான்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் முக்கிட்டு எடுத்துருவாங்க. அதுக்காக 2 மணி நேரம் கூப்பிட்டு போவாங்க. ஒரு சின்ன போட்டு தான், லக்ஸரியாக கூட இருக்காது. அதெல்லாம் நாங்கள் போயிட்டு பட்ட வாடு இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வேணாம் வேணாம். அது ஏதோ ஒரு ஐலாண்டில் போய் பார்க் பண்ணால் ஃபஸ்ட்டு கிராண்ட் ஐலாண்டுன்னு இருக்குது. நான் கூட சரி ஐலாண்ட்லாம் கூப்பிட்டு போவாங்க போல் அப்படின்னு நினச்சி இது பண்ணேன். பட் ஐலாண்ட்லாம் கிடையாது, அந்த கடல்லே இருக்கும். அதெல்லாம் வந்து தலைவலிக்கும், வாந்தி வரும். ஸோ அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. பேராசைலிங் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருந்தாலும் பீச்சில் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுதான் சூப்பராக இருக்கும். ஐலாண்ட்லாம் போகவே போகாதீங்க. ஸ்கூபா டைவிங் வந்து ஒர்த்து இல்லை அந்தளவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வேணாம், அது வேணாம். சீசனில் போனீங்கன்னா ரொம்ப ரேட் இருக்கும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இதான் சீசன். ஸோ இதில் போனீங்கன்னா ரேட் எல்லாமே ஹெவியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் சம்மர் டைமில் போனீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அது எப்படின்னு பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் டே வந்து Water activities ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நைட் ஏதாவது ஒரு கிளப்பை சூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து ரெசார்ட்லேருந்து ஃப்ரீயாகவே கூப்பிட்டு போனாங்க. ஸோ அதனால் இல்லை. ஆனால் நீங்கள் அதை விட இன்னும் பெரிய கிளப்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் என்ட்ரி காசு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஃபோர்த் டே வந்து Cruise, டின்னர் Cruise, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு Casino. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் மார்னிங் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து எக்கச்சக்கமான Beach இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபோர்த் டே வந்து ரஷ்யன் பீச்சை போயிருங்க காலையில். அது ஆரம்பால் பீச்சுன்னு இருக்கும். Arambol beach, Morjim beach. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஷ்யன்ஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு கேஷுவலாக போய் பேசலாம். போனதுமே வந்து செல்ஃபின்லாம் கேட்காதீங்க. போனதும் ஜஸ்ட்டு ஏதாவது நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயே பேசிட்டு, ஸோ அதுக்கடுத்து வந்து சம்திங் can we take செல்ஃபின்னா அவங்க வந்து ஃபோட்டோலாம் ஈஸியாக எடுக்க விடுவாங்க. ரஷ்யாவை பற்றி நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான்லாம் போயிட்டு நிறையா பிட்டை போட்டேன், இல்லை ஒரு ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நோவாசிபர்ஸ், இர்குட்ஸு, அப்புறம் வந்து ஓமிகான் சிட்டி தெரியும். அதாவது ரஷ்யாவில் தான் அந்த வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட்டு, சாரி வேர்ல்டுலேயே கோல்டஸ்ட்டு சிட்டின்னு சொல்லிட்டு ஓமிகான் சொல்லிட்டு இருக்கும். அங்கே வந்து -70 டிகிரி செல்சியஸ் இருக்கும், அதாவது அந்த கூலிங்.
அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓமிகான் கேவ்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் லேக் பைக்கல், அந்த மாதிரி லேக் பைக்கல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்னீர் ஏரி. ரஷ்யாவில் வந்து 6 மாதம் வந்து பயங்கர குளிர். ஸோ அந்த ஆறு வந்து உறைஞ்சிருக்கும். அந்த உறைஞ்சதில் வந்து ட்ராவல் பண்ணி நம்மளை ஒரு சில இடத்துக்குலாம் கூப்பிட்டு போவாங்க. நான் அங்கே கோவா போகிறதுக்கு முன்னாடி நிறையா பிளாக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ரஷ்யாவில். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா பிளேசஸ் இருக்குது ரஷ்யாவில். மாஸ்கோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிட்டி. இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வில்லேஜஸ். இந்த மாதிரி ரஷ்யா பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரஷ்யன்ஸுக்கிட்ட பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா கடலை போடலாம். ஸோ அதுக்கடுத்து அவங்க இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஃபோட்டோ அந்த மாதிரி அது உங்களோட திறமை. ஃபோர்த் டே மார்னிங் வந்து ரஷ்யன் Beach பார்த்துட்டு, ஸோ அதுக்கடுத்து Casino எப்படி ப்ரோ சூஸ் பண்ணுறது, எது போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கெசினோவோட ஜாம்பவான்கள் அப்படின்னாலே டெல்டின் ஜாக்கும் டெல்டின் ராயலும் தான். டெல்டின் ஜாக் வந்து ஓரளவுக்கு சீப்பாக இருக்கும், டெல்டின் ராயல் வந்து கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தி. அது என்ன சொல்கிறது, வீக் டேஸில் தேர்ஸ்டே வரைக்கும் 2000 சொல்லுவாங்க. 7 மணிக்கு போனீங்கன்னா 2 மணி வரைக்கும் அன்லிமிட்டெட் சரக்கு, அன்லிமிட்டெட் சாப்பாடு, அது போக எக்ஸ்ட்ரா டான்ஸ்லாம் ஆடுவாங்க. ஸோ அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான், 2500. நாங்கள்லாம் வீக்கெண்டில் போய் தொலைஞ்சிட்டோம். தேர்ஸ்டே, வெட்னஸ்டே, ஸோ இந்த மாதிரி போயிருந்தோம்னா எங்களுக்கு ஒரு 500 ரூபா மிச்சமாயிருக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு கூப்பனில் வந்து ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. எப்படின்னா நீங்கள் Casino போகிறப்ப அந்த ஒரு பெட்ரோல் பல்க் இருக்கும். ஸோ அங்கே தான் பார்க்கிங் இருக்கும். ஸோ அந்த இடத்துல கூப்பன் மாதிரி கொடுத்துட்ருப்பாங்க. நீங்கள் கூப்பன் மட்டும் வாங்கிட்டு போயிடாங்க. எங்களுக்கு வந்து மொபைலில் மெசேஜ் வேணும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மெசேஜை வச்சுட்டு நம்ம உள்ளே போனோம்னா ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும். வீக் டேஸில் எப்படின்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு வீக்கெண்டில் ஆச்சு. ஸோ இதான் டெல்டின் ஜாக்கில் வந்து நாங்கள் 2500 ரூபா கொடுத்து போனோம். கிளாசிக் ப்ரீமியம்னா 3000 ரூபா, எலைட்னா 3500 ரூபா. அது வேறு ஒன்றும் கிடையாது. அந்த விஸ்கி, பிராண்டி, ரம்மு, ஸோ அங்கே ஃபென்னின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு லிமிட் வச்சுருப்பான், இந்த சரக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் கிளாசிக், ப்ரீமியம், எலைட். எலைட்டு வந்து 3500 ரூபா. ஸோ அது கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு ட்ரிங்க் இருக்கும், ஹை கிளாஸ் ட்ரிங்காக இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து எங்களுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கோவாவில் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை மட்டும் சும்மா ட்ரை பண்ணோம். அதுவுமே விளங்கலை, குடிக்க முடியல, கசப்பு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது உங்கள் இஷ்டம்தான். ஸோ சரக்குக்காக சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், நிறையா இருந்தது.
இந்த மாதிரி Casino சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெல்டின் ஜாக், டெல்டின் ராயல், இது ரெண்டு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. மூணாவது ஆப்ஷனாக வந்து Casino ப்ரைடு. நீங்கள் ஃபேமிலியாக வர்றீங்க அப்படின்னா Casino ப்ரைடு, ஏன்னா அங்கே ட்ரிங்க்ஸு கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பாடு. அந்த ஷிப்பு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், 4 ஃப்ளோர். மற்றபடி வேறு எந்த Casino வும் வேணாம் வேணாம். இல்லை ப்ரோ எங்களுக்கு Casino வே வேணாம், வேறு ஏதாவது ஆப்ஷன்னு கேட்டிங்கன்னா Cruise போங்க. சின்ன சின்ன க்ரூஸ்லாம் இருக்கும். அது அந்த மாதிரி நம்ம என்ன சொல்கிறது, ரெசார்ட்லேயே வச்சுருப்பாங்க. டின்னர் க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. எங்களுக்கு வந்து 2000 ரூபா போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அவன் சொன்னது 1500 ரூபாய் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த மாதிரி எங்கள் ரெசார்ட்லன்னு இல்லை, எல்லா ரெசார்ட்லேயுமே இருக்கும். இங்கே இருக்கிற ரெசார்ட்லேயுமே அவன் ஒரு ஒரு ஆஃபர் வச்சுருப்பான். ரெசார்ட்டில் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற சின்ன சின்ன கடைகள்லேயுமே வச்சுருக்கான். ஸோ அவங்களுக்கும் அந்த க்ரூஸில் இருக்கிறவங்களுக்கும் கான்டாக்ட் இருக்கும் போல். அதுக்கும் சரி, இந்த ஐலாண்டு போகிறதுக்கும் சரி, ரெண்டுக்குமே எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்து எப்படின்ட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் 5 நாள் இருக்கீங்க அப்படின்னா 5வது நாளை வந்து ஷாப்பிங்க்காக வச்சுக்கோங்க. அங்கே போய்ட்டு நல்லா ஷாப் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இப்போ பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ட்ராவலுக்கு வந்து ட்ரெயின் வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து டேரெக்டாக பெங்களூர் போயிடுவீங்க. நான் பெங்களூர்லேருந்து சொல்கிறேன். பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலுக்கு வந்து ஒரு 500 ரூபா, அது ஒரு 1000 ரூபா ஆச்சு. 1000 ரூபா ட்ராவல், ஓகேவா? ஸோ அங்கேருந்து நீங்கள் அப்படியே கண்டோலியம் பாகா அங்கே வந்து வர்றதுக்கு அந்தளவுக்கு பஸ்ஸுனால் அந்தளவுக்கு ஆகாது. டாக்ஸிலாம் தயவு செஞ்சு எடுத்துறாங்க, அதெல்லாம் ரொம்ப ஹெவி. பஸ்ஸில் வந்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். 50-100 ரூபாயில் நீங்கள் வந்துடலாம். ஸோ ஒரு 1200 ரூபா வச்சுக்கோங்க போகிறதுக்கும் சேர்த்து. ட்ராவலுக்கு வந்து 1200 ரூபா. ஸ்டேக்கு வந்து 2000 ரூபா. 4 நாளைக்கு சொல்கிறேன், 2000 ரூபா மினிமம். எவ்வளோ? 3200 ரூபா வந்துடுச்சு. 3200 ரூபா. அது போக ஸ்கூட்டி ரெண்ட்டு வந்து பெட்ரோலில் சேர்த்து ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அது ஒரு 1500 ரூபா வரும். ஸோ 1500னா 4700 ரூபா வரும். ஃபுட்டுக்கு ஒரு 2 ரூபா வச்சுக்கோங்க, 6700 ரூபா வரும். ஸோ இது வந்து நீங்கள் அங்கே போயிட்டு சும்மா ஒரு 4 டேஸ் இருக்கிறதுக்கு மட்டும் 5 ரூபா வந்துடும். இதை தவிர்த்து நீங்கள் வந்து Casino க்கும் அந்த ஐலாண்டுக்கும் போகிறதுக்கு வந்து 2500 ப்ளஸ் ஒரு 1500 ரூபா, அது ஒரு 4 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா வந்துடும் பர்ச்சேஸ் எல்லாம் சேர்த்து. அது கோவாக்கு மினிமம் பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா, அது கம்மி. ஸோ அதிகமாக எவ்வளோ வேணால் வரலாம். நீங்கள் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா அதுக்கு அதிகமாக வரும். நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்கன்னா அது ட்ரிங்க்ஸு ரேட்டு கம்மி தான். முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற அந்த சூப்பர் மார்க்கெட் இருக்கும், அங்கே வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து இந்த Cruise அந்த ஐலாண்ட்லாம் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணுறது பிடிக்காது. ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காகவே சில பேர் வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்குன்னு பட்ஜெட்டுன்னு பார்த்தா இவ்வளோ தான், 6 ரூபாயில் முடிஞ்சு போயிடும். நீங்கள் பாட்டுக்கு ஏதோ உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண, அந்த ரெசார்ட்டில் குளிக்க, சாப்பிட, ஈவினிங் ஆனால் பீச்சு போயிட்டு வைப் பண்ண, ஸோ இப்படியே போயிடும். இந்த மாதிரியும் இது பண்ணிக்கலாம். 7 ரூபா பட்ஜெட்டில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். மற்றபடி நீங்கள் இந்த ஆக்டிவிட்டீஸ், அந்த Casino க்ரூஸ்லாம் போனீங்கன்னா ஸோ அதுக்கான இதுதான் அதிகமாக வரும். மற்றபடி 6 ரூபா 7 ரூபாயில் போயிட்டு வந்துடலாம்.
எல்லாமே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்போ நம்ம பேசினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் கோவா. ஸோ இங்கே தான் நிறையா ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, நிறையா பீச்சஸ் இருக்குது. நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா Baga beach, Calangute beach, Candolim beach, Russian beach, இவ்வளோ தான் போனோம். இன்னும் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிங்குரியம், மொர்ஜின், இன்னும் நிறைய இருக்குது. சவுத் கோவாவில், இது வந்து நார்த் கோவாவில் இருக்கிறது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த Casino, அந்த Water activities, so இது எல்லாமே இருக்கும். ஆனால் அங்கே சவுத் கோவாவில் வந்து பார்த்திங்கன்னா அது கம்ப்ளீட் ஒரு சைலண்ட்டான பிளேஸ். அங்கே தான் தூர்சகர் வாட்டர் ஃபால்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாதேவ் டெம்பிள் ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை Beach, அங்கேயும் நிறையா இருக்கும். ஸோ உங்களுக்கு சைலண்ட் பிடிக்கும்னா அங்கே சவுத் கோவா செலக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே அதிகமாக இருக்க மாட்டாங்க யாரும். முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்கேம். கோவாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேம் தான். அதாவது வாண்டடாக வந்து கேட்பாங்க. லேடிஸ் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. அவங்க வந்துட்டு தம்பி அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டு போயிடுவாங்க. அவங்க ரூமுக்கு கூட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசை ஃபுல்லாக அனுப்ப சொல்லுவானுங்க, ஸ்கேன் பண்ணி. இது நடக்கும். செகண்டு செல்லை பிடுங்கிடுவான், நீங்கள் வச்சுருக்க செல்லை பிடுங்கிடுவான். மூணாவது நீங்கள் வச்சுருக்கிற பர்ஸை பிடுங்கிடுவான், ஜட்டியோடு அனுப்பி விடுவான். நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வித்தவுட்டில் தான் ட்ரெயின் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிடுறாங்க, ஆசையாக தான் இருக்கும். பட்டு அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. பீச்சுக்கு போங்க, Casino போங்க, Cruise போங்க, நிறைய பீச்சஸ் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அதையும் தாண்டி அகுடா ஃபோர்ட், வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பாருங்கள். மற்றபடி இந்த மாதிரி விஷயத்தில் வந்து போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முன்னாடி வந்து எப்படின்னு தெரில, கோவா முன்னாடி வந்து நிறையா இருக்கும் போல். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப இது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஸ்கேமு. வாண்டடாக வந்து கேட்குறவங்க கிட்ட பேச்சு வச்சுக்காதீங்க, வேணாம், வேணவே வேணாம். பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட கோவா விளாக்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ மறக்காமல் அதெல்லாம் பாருங்கள். ஓகே கைஸ், பார்ப்போம். See you, bye.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. We laugh so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. We're gonna be, we're We're gonna be two hearts running wild. I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. I'm losing almost all my energy. It's getting hard to talk to you, and I'm the only one who speaks. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. Here we go.